பெரியீர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பிப்ரவரி மாதம் ராமநாதபுரம் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு ஒரு வழக்கு வருகின்றது. பாண்டியம்மாள் கொலை வழக்கு. அது அரசியல் பின்னணி கொண்டது. ஆட்டுவித்தால் ஆரோருவர் ஆடாதாரோ என்பது போல அரசியலார் ஆட்டுவித்தது போலவே போலீசார் சிலர் ஆடுகின்றனர். உங்களுக்கு தெரியும், காவல்துறையிலே நல்ல பல காவலர்கள் இருக்கின்றனர். அவர்கள் மத்தியிலே சில பொல்லாதோரும் இருக்கின்றார் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அது எப்படி இருக்கின்றதெனில், உலையில் இடுகின்ற அரிசியிலே கலந்திருக்கின்ற அரு கற்கள் பின் சோற்றிலே ஒளிந்திருந்து நம்முடைய பற்களை பதம் பார்ப்பது போல, இப்படித்தான் பாண்டியம்மாளுடைய கணவனும் மகனும் முரு மதுரை வீரனும் சேர்ந்து அவளை கொன்றுவிட்டதாக எதிரிகள் வழக்கு கட்டினர். காணாமல் போன பாண்டியம்மாளை வைத்துத்தான் இந்த வழக்கு. அழுகிய பிணம் ஒன்றை காட்டி இதுதான் பாண்டியம்மாள் என்றனர் எதிரிகள். இல்லாத மேடை ஒன்றில் எழுதாத நாடகத்தை எல்லோரும் நடிக்கின்றார், நாமே எல்லோரும் பார்க்கின்றோம் என்பது போல. ஆனால் திடீரென்று பாண்டியம்மாள் வழக்கு மன்றத்துக்குள்ளே நுழைந்தால் விசாரணை நடக்கும் பொழுது ஆண்டிகளோ வாழ்கின்றார் பாண்டிய திருநாட்டில் என்று ஆவேசம் கொண்டாள். நான் உயிரோடு தானே இருக்கின்றேன் என்றாள். இதற்கிடையிலே ஆனந்தவிகடன் ஆசிரியர் பாலசுப்ரமணியன் என்பவர் ஆள்கொணர்வு மனரு மனு தொடுத்தார் நீதிமன்றத்திலே, ஹேபியஸ் கார்பஸ். இப்போது பாண்டியம்மாளை உயிரோடு வந்து விட்டாளே, விடுவாரா பாலசுப்ரமணியனார்? சட்டவிரோதமாக சிறை கொட்டடிக்குள்ளே தள்ளிய மூன்று பேருக்கும் தலா மூன்று லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கூறினார். தீர்ப்பு இருபத்தி ஒன்று பதினொன்று தொண்ணூற்றி ஒன்றிலே வந்தது. குட்டை உடைத்து வைத்தார் நீதிபதி. எப்படி? இப்போதெல்லாம் ஒப்புதல் வாக்குமூலம் பெறுவது சர்வ சாதாரணமாகிவிட்டது. போலீஸ் சித்திரவதைக்கு பயந்து குடிமகன் செய்யாத குற்றத்தையும் செய்ததாக ஒப்புக்கொள்கின்றான். அரசியல் விளையாட்டிலே பகடைக்காய் ஆகின்றான். இந்த அரசியல் களத்துக்கும் இதை பொருத்துவோம். அமலாக்கத்துறை அதனை வைத்து விளையாடுகின்றது. அரசு எதிரிகளை பந்தாடுகின்றது. இப்போது ராகுலையும் அமலாக்கத்துறை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து விடலாமா என்று சூழ்ச்சிக்கின்றது ஊடகங்கள் சொல்லுகின்றன. இப்படிப்பட்டவர்களை எச்சரிக்கின்றது பைபிள். எப்படி? யாரையும் பயமுறுத்தாதீர், அடக்கி ஆளாதீர். மத்தேயு இருபது இருபத்தி ஐந்து. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் காவலனாகத்தான் உன்னை ஏற்படுத்தினேன் என்கின்றது இசியா இருபத்தி ஒன்று ஆறு எட்டு, எசேக்கியேல் முப்பத்தி மூன்று ஏழு. அப்படிப்பட்ட நீதியின் அரசுக்காக ஆண்டவனை நோக்கி ஏங்குகின்றார் ரவீந்திரநாத் தாகூர் கீதாஞ்சலியிலே. எவ்வளவு அழகாக பாடுகின்றார். கடவுளை பார்த்து அப்பா என்று கூப்பிட்டு சொல்லுகின்றார், Where mind is without fear and the head is held high, into that haven of freedom, O my father, let my country awake. எங்கே மனதில் அச்சமில்லையோ, எங்கே மக மனிதன் பயமின்றி தலை நிமிர்ந்து நடக்கின்றானோ, அந்த புகலிடத்திற்கே என் மனது விழித்தெழ வேண்டும் என் தந்தையே ஆண்டவனே என்கின்றார்.